அன்பினில் நல்லின்பம் ஆக்கத்தில் நாம் செல்வோம், துன்பமே தானில்லை இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே, இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே. அன்பினில் நல்லின்பம் ஆக்கத்தில் நாம் செல்வோம், துன்பமே தானில்லை இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே, இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே. லல்லல்லாலலா லாலஹோ, லல்லல்லாலலா லாலஹோ. மீண்டும் நாம் சந்திப்போம், மேலாக சிந்திப்போம், முந்தை நம் தமிழன்னை போற்றுவோம். மீண்டும் நாம் சந்திப்போம், மேலாக சிந்திப்போம், முந்தை நம் தமிழன்னை போற்றுவோம். அன்பினில் நல்லின்பம் ஆக்கத்தில் நாம் செல்வோம், துன்பமே தானில்லை துணிவு கொள்வோம். அன்பினில் நல்லின்பம் ஆக்கத்தில் நாம் செல்வோம், துன்பமே தானில்லை துணிவு கொள்வோம். அன்பினில் நல்லின்பம் ஆக்கத்தில் நாம் செல்வோம், துன்பமே தானில்லை இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே, இன்று போல் என்றும் நாம் மகிழ்வோமே. விடை பெறுவோமே, விடை பெறுவோமே, விடை பெறுவோமே.